ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து காமராஜ் அவர்களை பார்க்க போகிறோம். ஸோ தலைவர்களின் தோற்றம், தலைவர்கள் உருவாதல் அப்படின்ற டாப்பிக்கில் ஆல்ரெடி நம்ம அம்பேத்கர் பார்த்துருந்தோம். இப்போ அவரை தொடர்ந்து காமராஜர் மற்றும் மகாத்மா காந்தியை பார்க்க போகிறோம். ஸோ காமராஜர் இப்போவெல்லாம் பிறப்பும் இறப்பும் கேட்குறாங்க. ஸோ பர்த் டேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரோட பிறந்த நாளை தான் நம்ம என்ன கொண்டாடுவோம்னா கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா? 1903 ஜூலை 15, ஜூலை 15 விருதுப்பட்டின்னு சொன்னால் விருதுநகர், அங்கே தான் வந்து இவர் பிறக்கிறாரு. ஸோ இவருடைய பங்களிப்புகள் வந்து என்ன அப்படின்றத வரிசையாக இம்பார்ட்டண்ட்டாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிறந்த நாள் வந்து கேட்டுட்ருக்காங்க, 903 ஜூலை 15. அப்புறம் விருதுப்பட்டியில் பிறந்திருக்காரு. 24 வந்து வைக்கம் அப்படின்னு பெரியார் கூட வந்து வைக்கம் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டிருப்பார். நெக்ஸ்ட் வந்து 29 காங்கிரஸின் முழு நேர ஊழியராக தன்னை சேர்த்து கொண்டார். ஸோ இவர் வந்து காங்கிரஸ் கட்சி தான். அப்போ காங்கிரஸில் தான் ஒரு லீடராக நேருக்கு அடுத்த லெவலில் வந்து இருப்பார். 29 காங்கிரஸ் கட்சியில் முழு நேர ஊழியராக அவரை சேர்த்துக்கிட்டார். காந்திஜி கூட சேர்ந்து ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் எல்லாத்துலேயுமே வந்து பங்களிப்பார். ஸோ உப்பு சத்தியாகிரகத்தில் தான் ராஜாஜியோடு சேர்ந்து வேதாரண்யம் அவர் போவார் இல்லையா, திருச்சி வேதாரண்யம், அந்த இடத்துல இவரும் வந்து கூட போவாங்க. இவர் வந்து இந்த 2 ஜெயில் இன்சிடெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, அலிப்பூர் சிறையில் எத்தனை ஆண்டுகள், அலிப்பூர் சிறையில் வந்து எத்தனை ஆண்டுகள் இருந்திருப்பாருன்னா 2 ஆண்டுகள் இருப்பார். அப்புறம் வந்து வேலூர் சிறையில் வந்து எத்தனை ஆண்டுகள் இருப்பார் அப்படின்னா 3 ஆண்டுகள் இருப்பார். இதில் இல்லை 3 ஆண்டுகள் இருப்பார். ஸோ அலிப்பூர் சிறையில் வந்து எப்போ வந்து கைது செய்யப்பட்டாங்கன்னா 31 உப்பு சத்தியாகிரகம் முடிஞ்சோடனே 31 அந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் போடுவாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து அலிப்பூர் சிறையில் வந்து அரெஸ்ட் பண்ணி 2 வருஷம் உள்ளே இருந்திருப்பாங்க. அப்புறம் 40 வந்து தனிநபர் சத்தியாகிரகம் நடந்திருக்கும் இல்லையா, அந்த பீரியடில் வந்து ஒப்புதல் பெறதுக்கு காந்திஜியை சந்திக்க வார்தா போயிருப்பார். அந்த டைமில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. 40 வேலூர் ஜெயிலில் வந்து அடைக்கப்பட்டிருப்பார். 42 வந்து அப்புறம் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் வந்து தீவிரமாக பங்கேற்றதால் கைது செய்யப்பட்டு அமராவதி சிறையில் 3 ஆண்டுகள். ஸோ வேலூர் சிறை வந்து எத்தனை வருஷன்றது தெரியல, அமராவதியில் தான் வந்து 3 வருஷம் வந்து இருப்பார். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 42. ஸோ 42ன்னு முடியுது. அவர் இருந்த ஜெயில் வந்து வருஷம் வந்து 3 வருஷம். எந்த சிறைனா அமராவதி சிறை. அப்போது அமராவதியில் வந்து 42 அமராவதி, 1930 வந்து வேலூர் ஜெயிலு, கரெக்டு தானே? 30 வந்து அந்த உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டாங்களா, கலந்ததுனால 30 தான் வந்து வேலூர் அலிப்பூர் சிறையில் இருப்பார். 30 அலிப்பூர் சிறை, உப்பு சத்தியாகிரகத்தில் அலிப்பூர் சிறை 2 ஆண்டுகள்.
42 வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து அமராவதி சிறை, அமராவதியில் அரெஸ்ட் ஆகியிருப்பார் 3 வருஷம். அது போக வேலூர் சிறையில் வந்து தனிநபர் சத்தியாகிரகத்துக்கு 1940 வேலூர் சிறையிலையும் அடைக்கப்பட்டிருப்பார். ஸோ இந்த மூணுமே இந்த ஜெயில் வந்து கேட்டிருக்காங்க, கூற்று காரணம் பொறுத்துகளை கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 47 சத்தியமூர்த்தியோட வீட்டில் தான் வந்து சத்தியமூர்த்தி தானே இவருடைய குரு. ஸோ வீட்டில் வந்து இந்திய தேசிய கொடியை வந்து ஏற்றிருப்பார். கொடியெல்லாம் செஞ்சு வந்தது உடனே அந்த கொடியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே ஏற்றிருப்பாருன்னா சத்தியமூர்த்தியோட வீட்டில். அப்புறம் வந்து சிஎம் பீரியடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 வருஷம் வந்து சிஎம்மாக இருந்தார். சிஎம் பீரியட் பார்த்தீங்கன்னா 1954. நம்ம ராஜாஜி அவர்கள் வந்து 1952 to 54 சிஎம்மாக இருப்பார். குலக்கல்வி வேணும் அப்படின்னு சொன்னனால அவர் ராஜினாமா பண்ணிடுவார். அதுக்கப்புறம் அந்த போஸ்டிங்க்கு தான் 54 வந்து நம்ம காமராஜர் வருவார். 9 வருஷம் வந்து பணியாற்றியிருப்பாங்க. ஸோ வந்துட்டு நல்லா குழந்தைங்களுக்காக மதிய உணவு திட்டம் அப்படின்னு கல்வி அப்படின்ற ஒரு இதை வந்து பயங்கரமாக கொண்டுட்டு வருவாங்க. இலவச கல்வி, மதிய உணவு திட்டம், அப்புறம் வந்து நிறைய இடத்துல வந்து ஸ்கூல்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்புறம் கால்வாய் கட்டுறது, இந்த மாதிரி பல நலத்திட்டங்கள் வந்து பிள்ளைங்களுக்காக பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு 1964 லால் பகதூர் சாஸ்திரியும் சாஸ்திரியோட மறைவுக்கு பின்னாடி 66 வந்து இந்திரா காந்தியையும் வந்து இந்தியாவோட பிரதமர் ஆக்கியிருப்பார். ஸோ 64 வந்து யார் பிரதமர் அப்படின்னு சொல்லும்போது லால் பகதூர் சாஸ்திரியை கொண்டுட்டு வந்திருப்பார். நெக்ஸ்ட்டு இந்திரா காந்தி அம்மையார், 2 பேரையும் கொண்டுட்டு வந்ததுனால இவர் வந்து கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லி கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவோமா. நெக்ஸ்ட்டு வந்து காமராஜர் தன்னுடைய கே திட்டம் அப்படின்ற கொள்கை, கே பிளான் வந்து போட்டிருப்பாங்க. கே பிளான் வந்து என்ன அப்படின்னா, அப்போ தான் வந்து அவருடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணிவிட்டு கட்சிக்காக தொண்டாற்றணும், கட்சிக்காக பாடுபடணும். காங்கிரஸ் ஒரு பக்கம் அப்படியே கீழே டவுன் ஆகிட்டு போகும், இவர் இங்கே சிஎம்மாக இருப்பார். அப்போ வந்து கே பிளானை போட்டு கட்சியை வந்து தூக்கி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பார். அதனால் அதான் கே பிளானு. 75 அக்டோபர் 2 இவர் இறந்தது, காந்தி பிறந்தது ஒரே டேட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1975 பெரும் தலைவர் என்று மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்டவர்.